ஹாய், புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து புதினா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே பச்சை மிளகா வந்து மூணு சேர்த்துக்கலாங்க. இந்த பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து அந்த அளவுக்கு உரைக்காது, அதனால் நான் வந்து நல்லா பெரிய சைஸ் பச்சை மிளகாயாக மூணு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே புளி இஞ்சி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். முழு பூண்டு, நீங்கள் இஞ்சி பூண்டுக்கு பதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் வந்து நம்ம வதக்கும் போது சேர்த்துக்கலாங்க. கூடவே மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நம்ம சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுருக்கேன். வானல் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வேர்க்கடலையெல்லாம் நல்லா படப்படன்னு பொடிஞ்சு பொடியுது. இப்போ வந்து வரமிளகா வந்து கிள்ளி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கு வ வதக்கி விட்டுட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல புதினா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் சாதத்தில் வந்து உப்பு சேர்த்து தாங்க வடித்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த புதினாவுக்காக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுட்டு இந்த புதினாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற சாதத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த புதினா சாதம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சாதத்தை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நம்மளோட புதினா சாதமும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான புதினா சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து உருளைக்கிழங்கு மசாலாவோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். மறக்காமல் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.